ஹே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். எப்படி சண்டேலாம் எப்படி போச்சு? எஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேக்லாஷில் 2024இல் யாரெல்லாம் வின் பண்ணா அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், வீடியோ கொஞ்சம் லேட்டாக ஆகிடுச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம ஷாப்பில் இன்னைக்கு கொஞ்சம் சின்ன ஒரு ஒர்க் ஆகிடுச்சு. அதான் இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்க. ஸோ யாரெல்லாம் வின் பண்ணாங்கிறது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது என்னெல்லாம் நடந்துச்சு, என்னெல்லாம் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி, நம்ம பேக்லாஷில் கடைசியில் எந்த மேட்ச் நல்லா ஒர்த்தாக இருந்துச்சு, இந்த வருஷத்தில் எது மெயின் ஈவெண்ட்டுக்கு ஒர்த்தான மேட்ச் அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் மேட்சஸ் எல்லாம் பற்றி, குவாலிட்டி எல்லாம் பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன்னா ஆலில் போட்டு வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஃபஸ்ட்டு பேக்லாஷ் ஸ்டார்ட் பண்ணோன்னு ஒரு ஒர்த்தான மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த மேட்ச்சில் ஒரு மெயின் ஈவெண்ட்டுக்கு ஒர்த்தான மேட்ச்சு. இதை வச்சு ஃப்ரான்ஸ் மக்களை சந்தோஷப்படுத்த, ஏன்னா ஃப்ரான்ஸ் மக்கள் உண்மையிலே எல்லா மேட்சுக்குமே சீர் பண்ணி வேறு லெவலில் சீர் பண்ணாங்க. இந்த சீர் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் கூட இருக்காது. எல்லாரும் எல்லாத்துக்கும் சீர் பண்ணுறாங்க. எல்லா மேட்சும் வேறு லெவலில் அப்படி ஒரு ஹைப் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஃபேன்ஸுக்காக முதல்ல இந்த சின்ன சின்ன மேட்சஸை வைக்கண்டாம், ஃபஸ்ட்டு மேட்ச்சே ஒரு நல்ல மேட்சாக வச்சுருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் கெவின் ஓவன்ஸ் அண்ட் ராண்டி ஆர்டன் விசஸ் நம்மளோட சோலோ சிகோவா அண்ட் டாமா டோங்கான மேட்சை வைக்கிறாங்க. உண்மையிலே மேட்ச்சு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸில் கேஓ அண்ட் ரேண்டி வராங்க. அதுக்கடுத்து சோலோ சிகோவா அண்ட் டாமா டோங்கா வராங்க. பால் ஹேமன் குறுகுறுன்னு முழிச்சிட்டே வராரு. உண்மையிலே மேட்சை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னே ப்ரால் நடக்குது. ப்ரால் பண்ணி வேற லெவலில் ஃபைட் பண்ணி அதுலேயே ஒரு பாதி நிமிஷம் தான் போயிடுச்சு. ஸோ அந்த லெவலுக்கு ஃபைட் பண்ணுறாங்க. இவங்க அட்டகாசம் தாங்க முடியாமல் நம்மளோட ஸ்மாக் டவுன் ஜென்ரல் மேனேஜர் வந்துடுறாரு. வந்து இந்த மேட்சை வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்சாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணுறாரு. உண்மையிலே இந்த மேட்ச்சு வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்னு செதுக்கி செதுக்கி கொண்டு போயிருக்காங்க. உண்மையிலே அதில் விளையாடின நாலு பேர், முக்கியமாக அந்த டாமா டோங்கா, எஸ், அவரோட ஃபஸ்ட்டு மேட்சே ஒரு குவாலிட்டியாக, அதில் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் தனித்துவமாக வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸ், நம்மளோட ரேண்டி ஆர்டன், கேஓ, கேஓன்லாம் சொல்லவே தேவையில்ல, வேற லெவலுங்க. அதேமாதிரி சோலோ சிகோவா, அதாவது அவர் பிளட் லைனோட இப்போ லீடர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி லைனில் போகிறாருல, குவாலிட்டி அந்த லெவலில் இருக்குது. செதுக்கி செதுக்கி வச்சுருக்காங்க கைஸ். உண்மையிலே இந்த லெவலுக்கு ஒரு பேக்லாஷில் ஸ்டார்டிங் மேட்சை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்மளோட அந்த ஜென்ரல் மேனேஜர் இருக்கார்ல, அவருக்கு நம்ம பிளட் லைன் மேலே என்ன கோவம் தெரில. ஸோ அவர் எப்போ பார்த்தாலுமே பிளட் லைன் அந்த ஸ்டோரிக்குள்ளே இன்வால்வ் ஆகிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வேறு அதுதான் அந்த மேட்ச் அப்படி கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்து. உண்மையிலே மேட்ச் வேறு லெவல், எல்லாமே அல்டிமேட், எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருந்து. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரிடிக்ஷன்லேயே சொல்லியிருந்தோம். முக்கியமாக இந்த பேக்லாஷில் நடந்த எல்லா மேட்சோட வின்னிங் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். சில மூமெண்ட்ஸை மட்டும் தான் மிஸ் ஆகி போச்சு. எஸ், கன்ஃபார்மாக நேற்று போட்ட நம்ம ப்ரிடிக்ஷன் வீடியோவில் கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி 90% நடந்துடுச்சு. வின்னிங் இப்போ நம்ம யாரெல்லாம் ஜெயிப்போம்னு சொன்னோமோ அவங்க தான் இந்த இன்னைக்கு நடந்த மேட்ச்லலாம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்றை போட வீடியோ பார்க்கலன்னா அதை போய் பாருங்கள். ஸோ அந்த மூமெண்ட்ஸ் மட்டும் தான் மிஸ் ஆகிடுச்சு. மற்றபடி மீதி எல்லாமே நம்ம நல்லபடியாக கணிச்சு யாரெல்லாம் வின் பண்ணுவாங்கன்னு சொன்னோமோ அவங்கெல்லாம் கன்ஃபார்மாக வின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே செதுக்கியிருந்தாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூமர் இருந்து ஒரு அப்டேட் கூட சில அப்டேட்ஸ் வந்துச்சு. அதாவது நம்மளோட ஜேக்கப் ஃபாட்டு வந்து பிளட் லைனுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க சோலோசிகோவா டாமட்டோங்க வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ பட் நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு டிஸ்ட்ராக்ஷன் மூலயமா தான் சோலோசிகோவா டாமட்டோங்க வின் பண்ணாங்க. ஆனால் அவருக்கு உதவி பண்ணதுக்கு நம்மளோட ஜேக்கப் ஃபாட்டு வரல. அதாவது நம்மளுடைய அவருக்கு டாமட்டோங்கோட ஓன் பிரதரான ஏதோ ஒரு அவர் பேர் எனக்கு சரியா தெரில, நான் என்ன அப்டேட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அவரு பார்த்தீங்கன்னா புது மெம்பராக வந்து நம்மளோட பிளட் லைனை வின் பண்ண வச்சிருக்காரு. ஸோ பிளட் லைன் ஸ்டோரி வேறு லெவலில் போயிட்டே இருக்குது. உண்மையிலே நல்லா இருக்கும்னு தான் தோணுது. ஏன்னா நிறைய ரெஸ்லர்ஸ் வராங்க. ஸோ சோலோசிகோவோட பெர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலில் இருக்குது. நம்மளோட ரோமன் ரெயின்ஸ் எல்லாம் வந்துட்டாரு. சத்தியமாக சொல்கிறேன், WWE வேறு லெவலில் ஆயிரும். நம்ம பார்ப்போம் அந்த ஸ்டோரியெல்லாம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி. ஜேக்கப் ஃபாட்டு அப்போ இனி எப்போ வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா மேபி அடுத்த நடக்கிற ஸ்மாக் டவுனில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏன் இன்னைக்கு வரலான்னா, எஸ், எல்லாருமே ப்ரிடிக்ட் பண்ணிட்டாங்க ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா பேக்லாஷ்க்கு வராரு வராருன்னு சொல்லி. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் அடிக்கிற விதமாக தான் ட்ரிபிள் ஹெச் இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ளீனாக அஃபிஷியலாக எந்த ஒரு வெப்சைட்லையும் வரல. பட் இப்படி தான் இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அப்படி ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். ஆனால் ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா மேபி ஒரு நாள் ஸ்மாக் டவுனில் நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்கள் அதேமாரி அவர் ஜேக்கப் ஃபாட்டு, அதாவது இந்த டாமட்டோங்கோட பிரதர் வந்தார்ல, வந்த பிறகு நீங்கள் பால் ஹேமனை கவனிச்சிங்களா இல்லையா? அதாவது பால் ஹேமன் அவர் பார்த்தோன்னே முன்னமெல்லாம் ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நடக்குதுன்னா பால் ஹேமன் வேற லெவலில் சந்தோஷப்படுறாரு, எஸ் நம்ம டீம் வந்து ஜெயிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட ரியாக்ஷன் இருந்துச்சு. முக்கியமான இந்த ஃபோட்டோ பாருங்க, அது எல்லாரும் we the one அப்படிங்கிற மாதிரி கை தூக்குறாங்க. பால் ஹேமன் என்னடா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ரியாக்ஷன்ல இருந்தார். ஸோ எஸ், பால் ஹேமனுக்கு சத்தியமாக இந்த சோலோ பண்றது சுத்தமாக பிடிக்கல. அவரை வலுக்கட்டாயமாக தான் அந்த டீம்ல வச்சுட்டு இருக்காங்க. பால் ஹேமனுக்கு சுத்தமாக பிடிக்கல. எஸ், ரோமன் ரிட்டர்ன் ஆகுதுக்கப்புறம் கண்டிப்பாக சோலோ சிகோவாட்ட இருந்து பால் ஹேமன் கண்டிப்பாக பிரிஞ்சிருவாரு. ஸோ எஸ், ஒரு நல்ல விசுவாசியாக நம்மளோட பால் ஹேமன் இருக்காரு ரோமன் ரெயின்ஸ்க்கு. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உமன்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நடக்குது. Between Tiffany Stratton versus Bayley versus நயோமிக்கான match. இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று ப்ரிடிக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தோம். உண்மையிலே மூணு பேரும் வேறு லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. நல்ல ஒரு தரமான மேட்சாக தான் இருக்கும். மேட்ச் உண்மையிலே சூப்பராக இருக்கும். பட் பெய்லி தான் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். எஸ், இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே சொல்லணும்னா இந்த டிஃப்னி ஸ்ட்ராட்டன் இருக்காங்களா, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதாவது பார்த்தா டம்மி பீஸாக இருக்கிற, ஆனால் பயங்கரமான ஆளாக இருக்கியடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்தா காமெடியாக இருக்காங்க. பட் அவங்களோட அந்த மூவ்ஸும் சரி, அவங்களோட பவர், எலிஜிபிலிட்டி, ஸ்கில்ஸு எல்லாமே வேறு லெவலில் இருந்து இந்த மேட்ச்சில் நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எஸ், அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான பயங்கரமான டேலண்ட்டு. அவங்க பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு உமன்ஸ் டிவிஷனில் ஒரு ஹையஸ்ட் சாம்பியனாக இருப்பாங்க. அதை நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ மேட்ச் என்ன தான் ஈக்குவலாக கொண்டு போனாலும் கடைசியில் நம்மளோட பெய்லி இந்த மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணதோட நம்ம நயோமியும் பார்த்தீங்களா அவங்கள கட்டி பிடிச்சி ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டாங்க. பெய்லி ஒரு பயங்கரமான செலிப்ரேஷனோட ஃபேன்ஸ் மத்தியில இருந்து அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் காணிக்கிறாங்க. அதாவது சோலோ சிகோவா டாமட்டோங்கா அந்த புது பிளட்ல டீம் வந்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் போயிட்டுருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜே உசோ அவருக்கான சாம்பியன்ஷிப் மேட்சுக்காக தயாராகிட்டு இருப்பார். ஸோ அங்கே சோலோ சிகோவாவும் ஜே உசோ அப்படி ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டு போகிற மாதிரி காணிக்கிறாங்க. அது கவனித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அவங்க போயிடுவாங்க, பேக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம பால் இப்போ ஜே உசோட்ட பார்ப்பாரு. அந்த பார்வையிலேயே பேசியிருப்பாங்க. உண்மையிலே லிட்ரலாக வேற லெவலில் இருந்த அந்த ஃபேஸ் ஆஃப். அதாவது எப்பா இவனுங்க இவனுங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கானுங்க, எங்களால் முடியலை, என்ன நடக்க போகுதுன்னு தெரில, எல்லாம் கையை விட்டு எல்லாம் அதாவது நிலவரம் கையை விட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்துருப்பாரு. உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜே உசோ விசஸ் டேமியன் பிரிஸ்டுக்கான WWE world heavy சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நடக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜே உசோ என்ட்ரன்ஸ் பண்ணுறாரு. உண்மையிலே அவரோட என்ட்ரன்ஸுக்கு ஃபேன்ஸ் மத்திய இருந்து, அதாவது அங்கே இருக்க ஒரு ஃபேன்ஸ் கூட ஜேயை பூ பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த லெவலுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் வேற லெவலில் என்கேஜ் ஆகி நம்மளுடைய ஜே உசோய்க்கு வருகை தந்திருப்பாங்க. அதுக்கடுத்தபடியே நம்மளோட டேமியன் பிரிஸ்ட் வருவார். ஸோ அவங்க என்ட்ரன்ஸை கொடுத்த பிறகு டேரெக்டாக மேட்ச் ஆரம்பிக்குது. மேட்ச் உண்மையிலே நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. சில மூவ்ஸ் எல்லாம் நல்லா பார்க்கலாம். ஃபைனலாக என்னென்னு தான் நல்லா நம்ம நேற்றுக்கு சொல்லியிருந்தோம், நல்லா சண்டை ஃபுல் நல்லாவே இருக்கும் மேட்ச், ஜெவுஸோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருக்கும்னு. ஸோ அந்த லெவலில் மேட்ச் ரொம்ப நல்லாவே இருக்குது. நல்லா இருந்தாலும் இடையில குறுக்கால இந்த கவுசிகள் வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாரி நம்மளோட ஜேடி மெக்டோனா அவங்களோட டிஸ்ட்ராக்ஷன் ஆரம்பிக்குது. ஆனால் நம்மளோட டேமியன் பிரிஸ்ட்டுக்கு அது பிடிக்கல. அதாவது அவருக்கு, அதாவது நம்மளுடைய டேமியன் பிரிஸ்ட்டுக்கு உதவி பண்ண வர்றது டேமியனுக்கு பிடிக்கல. இருந்தாலும் நம்மளோட ஜேடி மெக்டோனாய்க்கு அதெல்லாம் பார்க்காம நீ நம்ம டீம்ல இருந்து யாரும் தோக்கக்கூடாதுங்கிற காரணத்துக்காக அவங்க, அதாவது ஃபின் பேலரும் நம்மளுடைய ஜேடி மெக்டோனாவும் மாறி மாறி டிஸ்ட்ராக்ஷன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே டேமியனோட காலை கூட எடுத்து அந்த ரிங்கு மேலே வச்சுருப்பாங்க ஜே பின் பண்ண நேரம். ஸோ அந்த அளவுக்கு டிஸ்ட்ராக்ஷன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ என்னென்னு தான் டிஸ்ட்ராக்ஷன் பண்ணி கடைசியில் நம்மளுடைய ஜே உசோவை டேமியன் பீட் பண்ணிடுவார். பீட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய ஒரு மூமெண்ட் பார்க்குறோம். அதாவது ஃபின் பேலரும் ஜேடி மெக்டோனாவும் ஜே உசோவை போட்டு அடிப்பாங்க. ஆனால் நம்மளோட டேமியன் பிரிஸ்ட் அதெல்லாம் தடுத்து, டேய் நம்ம தான் ஜெயிச்சாச்சுல, நம்ம கிளம்புவோம் அப்படிங்கிற மாரி அவரை போட்டு அவங்கள தள்ளி லிட்ரலாக தள்ளி விட்டுருப்பாங்க ரெண்டு பேர்த்தையும். ஸோ அந்த சீன் வேறு லெவலில் இருந்து, எஸ் நம்மளுக்கு தெரியும் நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட்டே உடைய போகுதுங்கிற மாரி. ஸோ உடஞ்ச பிறகு நம்ம டேமியன் பிரிஸ்ட் கன்ஃபார்மாக ஃபேஸ் டர்ன் தான் பண்ண போகிறாரு. அதுக்கான ஒரு ஹிண்டு தான் இது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பேக்லாஷ்லேயே நடந்ததில் ஒரு ஒஸ்ட் மேட்ச்னா இந்த டேக் டீம் மேட்ச், உமன்ஸ்க்கான டேக் டீம் மேட்ச் தான். பியாங்கா பெலர் அண்டு நம்மளுடைய அதாவது புதுசாக வந்திருக்காங்களா ஜேட் கார்கில் விசஸ் அந்த ஜாப்பனீஸ் அதாவது கபுகி வாரியர்ஸ், இவங்களுக்கான ஒரு டேக் டீம் மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாம் எதிர்பார்ப்பு இல்லை. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ எனக்கு பர்சனலாக இந்த மேட்ச்சை பிடிக்கல. ஸோ ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லாவே போகுது. பியாங்கா பெலாராக இருக்கட்டும், ஆஸ்கா, அதுக்கப்புறமா நம்மளோட ஜேட் கார்கில் எல்லாரும் நல்ல பெர்ஃபார்மன்ஸாக கொடுக்குறாங்க. ஆனால் ஜேட் கார்கிலோட பெர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே இந்த மேட்ச்சில் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக நம்மளுடைய jade Cargill and Bianca Belair new tag team சாம்பியனாக இருப்பாங்க உமன் டிவிஷனில். ஸோ அடுத்ததாக இது main event time, AJ Styles versus Cody ரோட்ஸ்க்கான WWE undisputed சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மேட்ச் நடக்குது. ஸோ இதுதான் மெயின் ஈவெண்ட்டு. எஸ், நம்ம நேற்றையே சொன்ன மாதிரி உண்மையிலேயே மேட்ச் நல்லாயிருக்கும், நல்லாவே இருந்துச்சு. மேட்ச் ஒரு நல்லா இருந்துச்சு. ஏஜே ஸ்டைலாக இருக்கட்டும், கோடி ரோட்ஸாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் மாறி மாறி வேறு லெவலில் அட்டாக் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இது ஒரு ட்ரீம் மேட்ச் தான். ஏன்னா அவங்க கோடி ரோட்ஸே சொல்லியிருப்பார், இது எனக்கு ஒரு ட்ரீம் மேட்ச்னு. ஸோ நிறைய பொது ரெஸ்லிங் ஃபேன்ஸ், நிறைய ரெஸ்லிங் இதுக்கு முன்னே பழைய அந்த வெளியுள்ள ரெஸ்லிங்லாம் வைப்பாங்களா, அந்த ஃபேன்ஸுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மேட்ச், ட்ரீம் மேட்ச் தான். ஸோ மேட்ச் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஏஜே ஸ்டைலில் லிட்ரலாக அவருக்கு 46 வயசுக்கிட்ட ஆகுது. ஆனால் லிட்ரலாக அவருக்கு அந்த வயசு எங்கே பெருசாகவே காட்டல. நம்ம நேற்றைக்கு சொல்லியிருந்தோம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணி உடம்பு ஏற்றி வச்சிருக்காருன்னு. லிட்ரலாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஹெவி வெயிட் ரெஸ்லர் மாதிரி இருந்தார். முன்னெல்லாம் அந்த பறந்து ஹைவே ஃப்ளை பண்ணுற ரெஸ்லர் மாதிரியே இல்லை. ஸோ எஸ், நம்மளுடைய ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டைட்டிலுக்காக டிசர்வ் பண்ணுறாரு. கண்டிப்பாக அவர் ஃபியூச்சரில் எனக்கு தெரிஞ்ச அவர் ரிட்டையர்ட் ஆகுறதுக்குள்ள ஒரு தடவை நான் வேர்ல்டு சாம்பியனாக ஆகணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேட்ச் என்னென்னு தான் போனாலும் நம்மளுக்கு தெரியும், நம்மளுடைய கோடி ரோட்ஸ் தான் அவருடைய சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ண போகிறாருன்னு. எஸ், அதே மாதிரி தான் நம்மளோட கோடி ரோட்ஸ் அவருடைய WWE undisputed world heavy சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டு அவர் ஒரு பயங்கரமான செலிப்ரேஷனோட போகிறாரு. எஸ், நானும் நினச்சேன் இது ஒரு மெயின் ஈவெண்ட் மேட்சாக இருக்கும். ஸோ அங்கிள் ஹார்டி, அதாவது நம்ம நேற்றைக்கு போட்ட ஒரு அப்டேட் வீடியோவில் சொல்லியிருப்போம், அங்கிள் ஹார்டி இன்னைக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு.
ஆனால் WWE uncle ஹார்டியாது மயிர் ஹார்டியாது, நீங்கள் என்னடா நினைக்கிறது? நான் எங்களுக்கு இஷ்டத்துக்கு தான் ரிட்டர்ன் பண்ண வைப்போன்னு. ஸோ நம்ம நினச்ச ரெண்டு மூமெண்ட் நடக்கவே இல்லை. ஒன்று ஜேக்கப் ஃபாட்டோட டெபியூட்டு, அடுத்து அங்கிள் ஹார்டியோட ரிட்டர்ன். இந்த ரெண்டுமே நடக்கலை. சிம்பிளாக சொல்லணும்னா இந்த மெயின் ஈவெண்ட் மேட்ச்சில் தான் நான் அங்கிள் ஹார்டி வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலே பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் அவங்களுக்கு நல்லா இருந்திருந்தாலும் இந்த ஏஜே அவங்கெல்லாம் க்ளீனாக தோக்கதை விட இப்படி அங்கிள் ஹார்டி எப்படியும் ரிட்டர்ன் ஆக போகிறாருல. ஸோ அவர் வந்து ஏஜே ஏதாவது டிஸ்ட்ராக்ஷன் பண்ணி தோத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். லிட்ரலாக இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹைப்புமே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு மேட்சாக வச்சாங்க தெரியுமா, நம்மளுடைய சோலசிக்காவோட டேக் டீம் மேட்ச். அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அதாவது மெயின் ஈவெண்ட் இந்த ஏஜே ஸ்டைல் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மூமெண்ட் எதுவும் இல்லைன்னா இதை ஃபர்ஸ்ட் மேட்சாக வச்சிருக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் வச்சிருக்கலாம். அதுதான் ஒரு மெயின் ஈவெண்ட் லெவலில் இன்னைக்கு நடந்த பேக்லாஸ்ல ஒர்த்தான ஒரு மேட்ச். வேற லெவலில் ரெண்டு டீமுமே ஒரு கஷ்டப்பட்டு விளையாடிருப்பாங்க. ஆனால் இந்த மேட்சை கொண்டு மெயின் ஈவெண்ட்ல வச்சது எப்படி தெரியுமா இருக்கு? நம்ம கோடி ரோட்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு மெயின் ஈவெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கு. நானும் ஃபர்ஸ்ட் மேட்சாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒரு மேட்ச் வச்சிருக்காங்க. அப்போ இதுதான் மெயின் ஈவெண்ட் மேட்ச்சு. நம்ம நினச்ச மாதிரி அங்கிள் ஹார்டியோட ரிட்டர்னை பார்க்கலாம். மக்கள் மத்தியில் ஒரு வேற லெவலில் சீர்ப்பாக இருக்கும். எஸ், அங்கே இருக்க மக்கள், பிரான்ஸ் மக்கள் வேற லெவலில் ஆரவாரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அங்கிள் ஹார்டி அங்கே ரிட்டர்ன் ஆயிருந்தாருன்னா உண்மையிலே வேற லெவலில் திருப்தியாக போயிருப்பாங்க. அதெல்லாம் நான் நிறைய ப்ரிடிக்ஷனில் சொல்லியிருந்தேன். பட் WWE அதில் மட்டும் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் மெயின் ஈவெண்ட்டில் அந்த மேட்ச் வைஸ் பார்த்தீங்கன்னா ஓகே தான், மூமெண்ட் வைஸ் ஒன்றுமே கிடையாது. ரேட்டிங்கை பார்த்துட்டு வந்துடுவோம். அதாவது பேக்லாஷ் பேப்பர்வியூக்கு மொத்தமாக நான் 4 ஸ்டார் கொடுக்குறேன். எதுக்கு 4 ஸ்டார் கொடுக்குறேன் அப்படின்னா உண்மையிலேயே இப்போ என்னதான் ரிட்டர்ன் மூமெண்ட்ஸ் பெரிய லெவலில் இல்லாட்டாலும் பேப்பர் வைஸ் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அதை நம்ம குத்தம் சொல்லக்கூடாது. ஸோ அதுக்காக 4 இது கொடுத்துருக்கேன். எதுக்கு நான் 4 ஸ்டார், 5 ஸ்டார் கொடுத்துருக்கலாமா ப்ரோ அப்படின்னா 5 ஸ்டார் கொடுத்துருக்கலாம். நான் நினச்சது பெருசாக நடக்கலையே, அதுக்காக தான் நான் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டார் கொடுத்துருக்கேன். என்னெல்லாம் நடக்கலாம்னா அன்குலோடைய எல்லா ரிட்டன், ஜேக்கப் ஃபாட்டோட டெபிட்டு, அதுக்காக தான் நான் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டார் கொடுத்துருக்கேன். மற்றபடி அதெல்லாம் நடந்திருந்தோ நடக்கலையோ ஒரு 5 ஸ்டாருக்கு ஈக்குவலான ஒரு நல்ல ஒரு ரேட்டிங் தான் இது. மேட்ச் ஆஃப் பேக்லாஷ் அதுக்கான ஒரு ரேட்டிங்கும் கொடுத்துருவோம். ஸோ இன்னைக்கு நடந்த பேக்லாஷ் பேப்பர்லேயே ஒரு நல்ல மேட்ச், அதுக்கு தான் நான் பார்த்தீங்கன்னா ரேட்டிங் கொடுக்க போகிறேன். ஸோ அது எந்த மேட்ச்னா அஃப்கோர்ஸ் ஃபஸ்ட்டு மேட்சாக நடந்த சோலோ சிகோவா அண்ட் டாமா டோங்கா விசஸ் ரேண்டி ஆர்டன் அண்ட் கெவின் ஓவன்ஸுக்கான அந்த ஒரு மேட்ச் தான் இந்த ஒரு ரேட்டிங்க்கு உரியது. அந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா நான் 4.5 ஸ்டார் கொடுக்குறேன். ஸோ லிட்ரலாக சொல்லணும்னா இது ஒரு 5 ஸ்டார் மேட்ச் தான். கைஸ் நல்லா கவனிச்சிருங்க, இது ஒரு 5 ஸ்டார் மேட்ச் தான். அப்போ ஏன் நான் 5 ஸ்டார் கொடுக்கலன்னா, எஸ், நான் நினச்சது ஜேக்கப் ஃபாட்டு அங்கே அண்ணன் நடந்தது நம்மளோட டாமா டோங்கோட பிரதர் தான் அங்கே ரிட்டர்னாக இருந்தார். ஸோ அதுக்காக தான் நான் பார்த்தீங்கன்னா 0.5 ஸ்டார் நான் குறைச்சிருக்கேன். மற்றபடி இந்த மேட்ச் ஒரு 5 ஸ்டார் லெவல் மேட்ச் தான் கைஸ். எஸ், வீடியோ ரொம்ப லாங் ஆகிட்டு இதோட முடிச்சுடியும். Thank you.